வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில பார்த்தீங்கன்னா சரிவு மட்டுமே காணப்படுது, முற்றிலும் ஏற்றமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சரிவும் பெயரளவில் இல்லாமல் கடுமையான சரிவாக காணப்படுது. இது எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவாக காணப்பட்டது. மீண்டும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே விலையில காணப்படுது. ஒரு கிராம் 117 ரூபாய் 80 பைசாவும், 10 கிராம் 1178ஆம், ஒரு கிலோ 1,17,800 காணப்படவில்லை. கடந்த ஒரு வாரத்தில் இது சவரனுக்கு அதாவது கிலோவுக்கு 2100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து கிராமுக்கு 323 ரூபாய், சவரனுக்கு 2584 ரூபாய் சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவின் காரணமாக ஒரு கிராம் 9742, 8 கிராம் 77,936, 10 கிராம் 97,420 ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த ஒரு வாரத்தில் இது வந்து செம்ம சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு இதே போல சரியா வருகின்ற வாரத்திலும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு கிராமுக்கு 305 ரூபாயும் சவரனுக்கு 2440 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக ஒரு கிராம் 8930ஆம், 8 கிராம் 71,440ஆம், 10 கிராம் 89,930 காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு தொடர்ந்து கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே போல தங்கம் வெள்ளி விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.